ஆடி மாதம் முடிய போகுதுங்க. அடுத்த ஆவணியில் நிறைய பேர் ஃபங்க்ஷன் வச்சுருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நவராத்திரியும் வரப்போகுது. ஸோ நீங்கள் எல்லாருமே return gifts என்ன கொடுக்கலாம் அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுக்காகவே நம்ம பேஜில் டெய்லி ஒரு புது ப்ராடக்ட் லான்ச் பண்ண போகிறோம். அதுவும் உங்கள் பட்ஜெட்குள்ளே இருக்கிற மாதிரி சூப்பரான க்யூட்டான ப்ராடக்ட்ஸாக இருக்க போகுது. வாங்க அது என்னங்கிறத பார்த்துடலாம். Welcome to Ranjana's Plate Decor and return gifts. நான் ஏற்கனவே வீடியோவில் சொன்ன மாதிரி சில்வர் ஐட்டம்ஸ் வந்து ஒரு எவர் கிரீன் ப்ராடக்ட்டுங்க. ஆனாலும் அதில் ஒரு சின்ன ட்ரெண்ட் எடுத்துகிட்டு வந்தால் எப்படி இருக்கும்? ஸோ அது என்னன்னு பார்க்கலாமா? அந்த ப்ராடக்ட் இந்த மீனாக்காரி ஒர்க் பண்ண டிஃபன் பாக்ஸ் தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் மூணு சைஸஸும் அவைலபிள் இருக்குது. எவ்வளோதான் யூனிக்காக நிறைய நிறைய ப்ராடக்ட்ஸ் புதுசாக வந்துட்டே இருந்தாலும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் கொடுக்கணும், பிளேட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு தான் யோசிச்சிருப்பீங்க. ஸோ அதுலேயும் உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரெண்ட் கொண்டு வந்திருக்கோம் நம்ம இப்போ. நீங்கள் யோசிச்ச மாதிரி டிஃபன் பாக்ஸாகவும் இருக்கும், ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். மீனாக்காரி ஒர்க்கில் இந்த பீகாக் டிசைன் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கலர்ஃபுல்லான டிஃபன் பாக்ஸஸ் கூட நம்மக்கிட்ட இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் டிஃபன் பாக்ஸ் தாங்க உள்ள. பட் வெளியே மட்டும் உங்களுக்கு கீழே ஒரு லேயரும் டாப்பில் லிட்டில் வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு மீனாக்காரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். உங்கள் வீட்டு டைனிங் டேபிள்லையோ இல்லை கிச்சன்லேயோ ஒரு இடத்துல வைக்கும் போது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த மாதிரி யூனிக்கான return gift items cheap and பெஸ்ட்டாக வாங்கணும்னா மறக்காமல் கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வரப்போகிற ஃபெஸ்டிவல் சீசனுக்காக டெய்லி டெய்லி இனிமேல் புது ப்ராடக்ட்ஸ் லான்ச் பண்ண போகிறோம். அது என்னெல்லாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.